அரிசி ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ வெல்லம், அதுக்கான நல்ல தேவையான முந்திரி, தேவையான திராட்சை, நெய், அப்புறம் வந்து ஏலக்காய், பருப்பெல்லாம் வேண்டாம். இதை வரைக்கும் வாங்கிக்கிங்க. இதில் என்ன பண்ணுங்கள், இந்த இதெல்லாம் ஒரு கவரோடு எடுத்து உங்களுடைய பீரோ லாக்கரில் வை. பீரோ லாக்கரில் நான் சொல்கிறது இதெல்லாம் எடுத்து பீரோ லாக்கர் வாங்கிட்டு வந்து பீரோ லாக்கருக்குள்ளே வைங்க. என்னங்க இதை போய் பீரோ லாக்கரில் வைக்கலாமா? வைக்கலாம். இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம பீரோவில் இதெல்லாம் வைங்க. எது இந்த வெல்லம் இந்த மாதிரி நம்ம வாங்கின பொருளை தூக்கி உள்ளே வச்சுடுங்க. மூணு நாள் பீரோக்குள்ளே இருக்கணும் அது. மூணு நாளுக்கு அப்புறம் அதை வெளியில் எடுங்க. இந்த மூணு நாள் அது உள்ளே இருக்கும்போது உள்ளே என்ன பண்ணுங்க, மேக்சிமம் எந்த பொருளும் இல்லாமல் பார்த்துங்க. வே வேறு இடத்துல இடம் மாற்றி வச்சுக்கிங்க. உள்ளே வச்சுட்டு இதை எடுங்க. ஆ மறந்துட்டேன், பன்னீர் பாட்டில், அதாவது அர்த்தர் மாதிரி பன்னீர் இல்லை நல்ல அர்த்தரு, நல்ல அர்த்தர் நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அது அதுவும் சேர்த்து தான் இதில் வைக்கணும். கரெக்டு, மறந்துட்டேன். பன்னீரை விட இது பெட்ரு, அர்த்தர் பெட்ரு. உள்ளே வச்சுருங்க. மூணு நாள் கழிச்சு எடுத்துருங்க. அதை எடுத்துட்டு என்ன பண்ணுங்கள், அர்த்தரை தூக்கி தனியாக வச்சுருங்க. வச்சுட்டு இந்த இந்த வெல்லம், மற்ற இப்போ மற்ற பொங்கல் செய்யக்கூடிய பொருட்கள்லாம் எடுத்து பொங்கலை பண்ணுங்க. சக்கரை பொங்கல் நல்லா இருக்கணும், டேஸ்ட்டு பிச்சுக்கணும். நல்ல நெய்யை விடுங்க. இந்த இந்த விளக்கேற்றுற நெய்யை விட்றாதீங்க. நல்லா காஸ்ட்லி நெய்யை விட்டு நிறைய முந்திரி போடுங்க. முந்திரி வந்து சும்மா குறை இல்லாமல் இருக்கணும். பண நகைலாம் நிற்கணுமா வேணாமா? பணமும் நகையும் வீட்டில் நிற்கணும் வேணான்னா முடிவு பண்ணிங்க.